டிரான்ஸ் என்ற ஒரு திரைப்படம், மலையாள திரைப்படம். இந்த டிரான்ஸ் என்ற படத்தில் ஃபகத் ஃபாசில் தான் வந்து ஹீரோ. அவர் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவர் பரம ஏழை, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவர். அவரை வந்து இந்த ஆவி எழுப்புவதை ஒரு தொழில் முறையாக செய்யக்கூடிய ஒரு கிரிமினல் கேங் ஃபகத் ஃபாசிலை என்கேஜ் பண்ணி, அவர் கிறிஸ்தவரும் அல்ல, அவருக்கு பைபிள் வாசகங்கள்லாம் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆளை போட்டு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி ஆவி எழுப்புதல் கூட்டம் நடத்துறது. அதில் வந்து ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்த்து அதுக்கு உள்ள கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து இவங்க டிக்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னால் ஒரு மியூசிக்கு, அதில் வரக்கூடிய வசனம் என்னென்னா, ஆடுகள் வந்துருச்சான்னு கேட்பாங்க கூட்டம். ஆடுகள் போதுமான அளவு சேர்ந்துருச்சா, லான்ச் பண்ணலாமா, அவரை மேடை கொண்டு வரலாமா, இதை வந்து கண்ட்ரோல் ரூமில் உட்காந்து கேட்பாங்க, பேசுவாங்க. இப்படி அந்த அப்படி ஒரு மீட்பராக அவர் அந்த மயக்கத்துக்கே ஆளாயிடுவார். இந்த ப்ராசஸில் தான் ஒரு மீட்பர் என்ற மயக்கத்துக்கே ஆளாகி விடுவார். இப்படி இதை நம்பி ஒரு பரம ஏழை தன்னுடைய குழந்தைக்கு நோய் வந்து காய்ச்சல் வந்து வைத்தியம் பார்க்காம, அவர் இருக்கார் காப்பாற்றுவார், வைத்தியம் பார்க்க மாட்டேன் என்று உறுதியாக இருப்பார். சிஸ்டர்லாம் வந்து சொல்லி கேட்க மாட்டார் அவர். அந்த குழந்தை இறந்து விடும். இறந்த குழந்தையை கொண்டு வந்து ஃபகத் ஃபாசில் முன்னால் வச்சு காப்பாற்றுங்க என்று பா சொல்லும்போது அதை பார்த்து அவருக்கு கில்ட் வந்துடும், குற்ற உணர்ச்சி. குற்ற உணர்ச்சி வந்து இந்த கும்பலை அவர் அம்பலப்படுத்துவார்னு அந்த படம் வந்து முடியும். ஆனால் அந்த படத்தின் ஒவ்வொரு காட்சியும் எனக்கு அப்படியே விஜயை நினைவூட்டுது. விஜய்க்கு பின்னால் இப்படி ஒரு கிரிமினல் கேங், இந்த வசனம், இப்படி பேசுங்க, இப்படி லான்ச் பண்ணுங்க, கூட்டம் ஏன் ஐம்பது மீட்டர் முன்னால் நிறுத்தக்கூடாது, அங்கே தான் ஷூட்டிங் ஸ்பாட், அது அங்கே தான் நிற்கணும். அப்போ என்ன பேசணும் அவர் கேட்டுக்கிறாரு, பேசலாமா நடத்தலாமா? அப்போ இவ்வளவுதான் அவருடைய அறிவு. அப்படி ஆப்ரேட் பண்ணப்படுறார் ஒரு கேங்கால். இது எல்லாருக்கும் அமிர்தானந்த மாயிலேருந்து எல்லாருக்கும் பொருந்தும். அதை சுற்றி ஒரு கிரிமினல் கேங் அவர்களை வந்து ஆப்ரேட் பண்ணுது. அந்த கேங்கினுடைய ஒரு அங்கம்தான் வந்து விஜய்.